வாசக தோழமைகளுக்கு வணக்கம். கோபல்ல கிராமம், கி. ராஜநாராயணன். அத்தியாயம் மூன்று. வண்டியை பத்தி கொண்டு வந்தவர் அதில் ஆஜானுபாகவாக வீற்றிருந்தார். மங்கம்மா சாலையில் இருந்து அந்த வண்டி ஊருணிக்குள் மெதுவாக இறங்கி வந்தது. அந்த வண்டியோட்டியின் பெயர் கிருஷ்ணப்ப நாயக்கர். பிடிக்கயிற்றை இழுத்து பிடித்து லாவகமாய் அவர் ஊருணிக்குள் வண்டியை இறக்கினார். மாடுகள் ஆவலோடு தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்த அதே நேரத்தில் பிடிக்கயிறுகளை மார்புக்கு நேராக பிடித்தபடியே அவனை அவர் உற்று பார்த்தார். அவனும் அவரையே கூர்ந்தும் அதே சமயத்தில் பராக்கவும் கவனித்தான். அவர் லேஞ்சியை கங்கு விட்டு கட்டியிருந்தார். அகலமான மார்பு, மார்பில் முளைத்திருந்த ரோமங்கள் கீழ் நோக்கி முளைக்காமல் மேல் நோக்கி வளர்ந்திருந்தது. மூக்கை பார்த்தாலேயே பெரிய முன்கோபியாக இருப்போரோ என்று தோன்றியது. மீசைக்கு கீழே வெற்றிலை சாரால் சிவந்த ஈக்கி உதடுகள். கடினமான வேலைகளை செய்து செய்து காய்ப்பேறி போன தடித்த கைகள். அந்த கைகளிலும் முதுகுப்புறமும் தகுனு தகுனாய் சதையின் மேடு பள்ளங்கள். இரும்பு சட்டத்தில் இருந்து தொங்கும் கால்களில் அகலமான பாதங்கள். அவருடைய வண்டி பைதாவின் பட்டைகள் வெயிலுக்கு விரிந்து கலலும் போல் தெரிந்ததால் அதன் மேலே குளிர்ந்த நீரை இறைத்து இறுகும்படி செய்வதற்காக அந்த ஊரணிக்குள் வண்டியை கொண்டு வந்தார். மாடுகள் தண்ணீரை குடித்தானதும் அவர் பைதாக்களை தண்ணீர் இறைப்பதற்காக தோதாக வண்டியை திருப்ப முயன்றார். பைதாக்கள் சகதியில் புதைந்து சிரமம் கொடுத்தது. கீழே இறங்கி ஆரக்கால்களை பிடித்து திருப்பி பார்த்தார். முடியாததால் இடுப்பளவு தண்ணீரில் பேசாமல் நின்று கொண்டிருந்த அவனை உதவிக்கு அழைத்தார். அவன் ஊமை போல் நின்று கொண்டிருந்தான். அவனுக்கு தான் எப்படி தண்ணீரை விட்டு வெளியே வருவது என்று தெரியவில்லை. அடி எடுத்து வைத்தால் காலோடு பெருவிரலை கவ்விக்கொண்டு அவளுடைய உடலும் வருகிறது. தனது முழு சக்தியையும் உபயோகித்து கிருஷ்ணப்ப நாயக்கர் வண்டியை திருப்பினார். திருப்பிவிட்டு அவனை பார்த்தார். அவன் அசையாமல் அவரையே பார்த்து கொண்டிருந்தான். அவர் பைதாக்களின் இரும்பு பட்டைகளில் நனையும்படி தண்ணீரை இரு கைகளாலும் குனிந்து வாரி வாரி இறைத்தார். அப்படி இறைக்கும் பொழுதே அவனை ஒரு பார்வை பார்த்து கொண்டே இருப்பார். இப்பொழுது அவனே வாய் திறந்து பேசினான். உஷ்ண கடுப்பு தாங்க முடியல, அதான் இப்படி தண்ணீரை நின்றுக்கிட்டு இருக்கேன். அவனுடைய சமாதானத்துக்கு கிருஷ்ணப்ப நாயக்கர் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. அவர் பாட்டுக்கு கேட்டுக்கொண்டு தண்ணீரை இறைத்து கொண்டிருந்தார். அவருடைய கைகளில் இருந்து பைதாக்களின் மேல் போய் விழும் தண்ணீர் ஒரு ஓணியால் இறைக்கப்படும் தண்ணீர் அளவுக்கு இருந்தது. அது ஆரக்கால்களில் பட்டு ஒரு ஓசையை உண்டாக்கியது. பேய் இறைக்கிற மாதிரி என்று சொல்லுவார்களே, அந்த மாதிரி இருந்தது. அவருடைய மௌனமான செய்கைகளையும் முரட்டுத்தனத்தையும் பார்த்த அவனுக்கு வயிற்றை கலக்கியது. அந்த சமயத்தில் அங்கே இன்னொரு ஆள் வந்து சேர்ந்தான். அவன் கருப்பாகவும் ஒல்லியாகவும் குள்ளமாகவும் இருந்தான். மேல்வேட்டியை தலையில் போட்டுக் கொண்டிருந்தான். அந்த கருப்பு உடம்பில் வெண்ணிறமான பூநூல் தெளிவாக தெரிந்தது.
ஐயா, இப்படி கூடி ஒரு பொம்பளை போனதை பாத்தியலா என்று அவன் இந்த இருவரையும் பார்த்து கேட்டான். தண்ணீர் இறைத்து முடித்திருந்த கிருஷ்ணப்ப நாயக்கர் என்ன கேட்டாய் என்பதை போல அவனை பார்த்தார். வந்தவன் திரும்பவும் அதே மாதிரியாக கேட்டுவிட்டு கட்டிய தொண்டையை செருமி சரி செய்துவிட்டு, வீட்டிலிருந்து கோவிச்சுக்கிட்டு தனி வழியா புறப்பட்டு வந்துட்டாயா, காதுல பாம்படை வேற போட்டிருப்பா, ஈசுரு ஆளு, சேப்பு கண்டாங்கி சேலை உடுத்தியிருப்பா. அவன் சொல்லிய விதம் பாவமாயிருந்தது. ஈசுரு ஆள் என்றால் கர்ப்பிணி பெண் என்ற அர்த்தம். எல்லாத்துக்கும் காரணம் நானேதான் என்பது போல் இருந்தது அது. ஐயாமாரே, பாத்தியலா பாத்தியலா அவளை, இப்பத்தான் செத்த நேரத்துக்கு முன்னாடி இந்த சாலை வழியாத்தான் வந்தாளாம் என்றான் அவன். கிருஷ்ணப்ப நாயக்கர் வடக்கே இருந்து வண்டியை பத்தி கொண்டு வருகிறார். இந்த ஆளோ தெற்கே இருந்து தேடிக்கொண்டு வருகிறான். மத்தியில் எங்கே அவள் மாயமாய் மறைந்து போயிருக்கக்கூடும்? அவருக்கு காரணமில்லாமல் திடீர் என்று தண்ணீரில் நின்று கொண்டிருப்பவன் பேரில் சந்தேகம் வந்தது. இவனுக்கு தெரிஞ்சிருக்கணும், இவனுக்கு தெரியாம முடியாது. ஆனால் அவனோ வாய் திறப்பதாக இல்லை. கிருஷ்ணப்ப நாயக்கர் பூணூல்காரனை பார்த்து, வரணும் என்ன என்று கேட்டார். நான் ஆசாரி ஐயா. அப்படியா, சரி ஆசாரியாரே, ஒன்றும் நீர் கவலைப்படாதீரும். இந்த வண்டியை செத்த புடியும், சாலை மேலே கொண்டு போய் மரத்தடியில் நிறுத்திட்டு நாம தேடுவோம் அவளை. நாயக்கர் இரும்பு சட்டத்தில் குதித்து ஏறி உட்கார்ந்து கொண்டு மாடுகளை அதட்டி பத்தினார். ஆசாரியார் மேல்வேட்டியை தலையில் வரிந்து கட்டிக்கொண்டு ஆரக்கால்களை பிடித்தார். பைதா கொஞ்சம் நகர்ந்து திரும்பவும் வந்து சகதியில் வசமாக பதிந்து கொண்டது. ஆசாரியார் தண்ணீருக்குள் நின்று கொண்டிருப்பவனை பார்த்து, வாயா வந்து ஒரு கையை பிடியேன், அங்க என்னத்தை கையிலேயே பிடிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்க தண்ணீருக்குள்ள என்று கூப்பிட்டார். ம்ஹும், அவன் அசைவதாய் காணோம். நாயக்கர் வண்டியில் இருந்து குதித்தார். இடுப்பில் இரண்டு கைகளையும் வைத்துக்கொண்டு கண்ணை சுரித்து கொண்டு அவனையே பார்த்தார். பிறகு திடீர் என்று மரியாதை இல்லாமல், ஏய் இங்க வா என்றார். பின்னால் திரும்பி வண்டியில் இருந்து ஒரு பக்கத்தின் இருப்புச் சட்டத்தை உருவினார். அவருடைய கோப ஆவேசத்தை கண்ட ஆசாரியாருக்கு ஆச்சரியமாகவும் பயமாகவும் இருந்தது. நாயக்கர் எப்பவுமே இப்படித்தான். மற்றவர்களுக்கெல்லாம் கோபம் வந்தால் வண்டியில் இருந்து ஊனுக்கம்பைத்தான் உருவுவார்கள். ஆனால் இவரோ இப்படி இரும்பு சட்டத்தைத்தான் உருவுவார். இவருடைய அண்ணாச்சி கோவிந்தப்ப நாயக்கருக்கு கோபம் வந்துவிட்டால் உலக்கையைத்தான் எடுப்பார். பாரியான அவருடைய உருவத்துக்கு உலக்கை ஏதோ ஒரு பூண் பிடித்த சிறிய கம்பு மாதிரிதான் இருக்கும். இவர்களுடைய தகப்பனார் நாரணப்ப நாயக்கனருக்கு கோபம் வந்துவிட்டது என்றால் நோக்காலை நுகத்தடி எடுத்து அடிக்க ஆரம்பித்து விடுவார். இவர்களுடைய தாத்தா வெங்கடப்ப நாயக்கர் கலப்பையே எடுத்து கொண்டு வருவாராம். அவருக்கு பெரிய முன்கோபி என்று பெயர். நீ இப்போ வெளியே வரையா இல்லை நான் அங்கே வரவா என்று கேட்டார். அவனுடைய அசையாத்தனம் அவரை அவன் பக்கம் பாய்ந்து போகச் செய்தது. நெடுக ஓங்கிக் கொண்டே அவன் மேல் ஓங்கி வீசி அடித்தார். அவன் விலகிக் கொண்டதால் மூங்கிலில் செய்த அந்த கனமான இரும்புச் சட்டம் தண்ணீரில் பட்டு பெருத்த ஓசையுடன் இரண்டாக பிளந்தது.
நாயக்கர் வேகமாக திரும்பி வந்து இன்னொரு பக்க இரும்பு சட்டத்தை உருமிக்கொண்டே, தாயோளி, நீ எங்க போனாலும் நான் விடமாட்டேன், தம்பு சிட்டேங்கிற நினப்பா, இரு வந்துட்டேன் என்று ஆவேசமாக புறப்பட்டார். அவன் மளமளவென்று ஒற்றை காலை கிந்தி கிந்தி இழுத்து கொண்டே தண்ணீருக்குள் இருந்து வெளியே வந்தான். கரைக்கு பக்கத்தில் வந்ததும் தடுமாறி விழுந்து கையை ஊன்றி ஒரு காலை மடித்து உட்கார்ந்து மற்றொரு காலை தண்ணீருக்குள் நீட்டிக் கொண்டிருந்தான். அவனுடைய இரண்டு கைகளும் தலைக்கு மேலாக கிருஷ்ணப்ப நாயக்கரை பார்த்து கும்பிட்டன. அவனுடைய நீட்டிய காலை ஒட்டி தண்ணீருக்கு வெளியே சரியாக தெரிந்தும் தெரியாமலும் இருந்த அது என்ன என்று கொஞ்ச நேரத்திற்கு என்னதென்றே இருவருக்கும் விளங்கவில்லை. கீழே விழுந்து கிடந்தவனுக்கு பக்கத்தில் தரையில் மின்னிய பாம்படத்தை எடுத்து ஆசாரியார் பார்த்தார். பார்த்த உடனே அது யாருடையது என்று அவருக்கு தெரிந்துவிட்டது. அவர் ஒரு தெல்லாளி. அதிலும் அவருடைய கைப்பட செய்து போடப்பட்ட பாம்படம் அது. பாம்படத்தை பார்த்து அடையாளம் தெரிந்து கொண்டதற்கு பிறகுதான் அந்த உடலை அவர் கண்டு கொண்டார். இரும்பு சட்டத்தை ஓங்கிக் கொண்டிருந்த நாயக்கர் அதை தரையில் ஊன்றி அதன் பலத்தில் நின்றார். பிறகு தண்ணீரில் இறங்கி சரளத்தை இழுத்து கரையில் போட்டார். அந்த கொள்ளை கொலைகாரன் தன்னுடைய கால் பெருவிரலை அவருடைய பற்களின் கடியிலிருந்து விடுவித்துக் கொள்ள முயன்றான். முடியவில்லை. பெருவிரலின் பற்கள் நன்றாக பதிந்து போயிருந்தன. கிருஷ்ணப்ப நாயக்கர் அவனுடைய இடுப்பில் சொருகியிருந்த வங்கியை எடுத்து அவனுடைய பெருவிரலை அறுத்து காலை விடுவித்தார். அறுக்கும் போது வலி தாளாமல் அவன் கூச்சலிட்டான். அப்போது நாயக்கர் ஆவேசமுடன் அவனுடைய மார்பில் தனது முழங்கையினால் ஓங்கி ஒரு இடி வைத்தார். குரல் எழுப்ப கூட முடியாத அளவு ஆரக்கால்களில் வைத்து சேர்த்து கட்டினார் அவனை. பெருவிரல் இல்லாத அவனுடைய பாதத்தில் இருந்து மளமளவென்று இரத்தம் சொட்டி கொண்டிருந்தது. அருந்த காதுகளோடு அந்த பெண் வாயில் கடித்த பெருவிரலோடு ஏதோ கரும்பு துண்டை கடித்து வாயில் வைத்து கொண்டது மாதிரி பற்கள் தெரிய சிரித்து கொண்டு கண்களை அகட்டி பயம் காட்டுவது போன்ற முகத்துடன் மல்லாந்து கிடந்தாள். மிரண்டு பிரம்மை பிடித்த மாதிரி நின்று கொண்டிருந்த ஆசாரியை பார்த்து நாயக்கர் கையமர்த்திவிட்டு தரையில் இரத்தமும் மணலும் தோய்ந்து கிடந்த வங்கியை எடுத்துக்கொண்டு கிராமத்தை பார்க்க வேகமாய் நடந்தார். அவர் பாதையின் முக்கு திரும்பி நடக்கையில் நெஞ்சை உலுக்கும்படியான வார்த்தைகள் இப்படி கேட்டன. அட பாதகத்தி, உனக்கு இப்படி ஒரு சாவு வரும்னு நான் நினைக்கலையா ஆத்தா. ஐயோ ஐயோ, என் உயிர் போக மாட்டேங்குதே, என் உயிர் போக மாட்டேங்குதே. அவர் தனது முகத்தில் ஓங்கி ஓங்கி அறைந்து கொண்டு அவள் மீது விழுந்து புழுவாய் துடித்தார். ஒரு எறும்ப கொன்னா கூட பாவம்னு சொல்லுவியே என் ராசாத்தி, உன்னை கொல்லுறதுக்கு எப்படியாத்தா மனசு வந்தது? ஐயோ! ஒரு ஆண் குரல் ஓசை எழுப்பி அழும்பொழுது உண்டாகும் கனமும் விகாரமும் அந்த குரலில் தொனித்தது. அத்தியாயம் மூன்று நிறைவுற்றது.
கோபல்ல கிராமம் கி. ராஜநாராயணன் அத்தியாயம் நான்கு. கோவிந்தப்ப நாயக்கர் அப்பொழுதுதான் ஆகாரம் பார்த்துவிட்டு வீட்டின் முற்றத்தில் உள்ள வேம்படியில் உள்ள பலகைக்கல்லில் வந்து உட்கார்ந்து வெற்றிலை போட்டுக் கொண்டிருந்தார். எதிரே கோட்டை சுவர் நிழலில் ஊர்க்குடும்பன் அவருக்கு முன்பாக கைகளை கட்டி கொண்டு நின்று கொண்டிருந்தான். அவன் அந்த வீட்டின் பண்ணைக்காரன். வேலை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவன் அங்கே எப்போதும் நின்று கொண்டே இருப்பான். ஒரு உயிருள்ள சிலை மாதிரி. கோவிந்தப்ப நாயக்கர் திரும்பவும் வெற்றிலை போட ஆரம்பித்தார். ஒரே தடவையில் ஐந்து களிப்பாக்குகளுக்கு குறைந்து அவர் போடுகிற வழக்கம் இல்லை. ஐந்து பெரிய பாக்குகளை எடுத்து முன்னால் வைத்து கொண்டார். அரை கட்டு வெற்றிலை, சுண்ணாம்பு, வெள்ளை புகையிலை முதலியவைகளை எடுத்து கடை பரப்பிக் கொண்டார். முதலில் மூன்று பாக்கை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டார். தனித்தனி வெத்தலையாக எடுத்து சுண்ணாம்பு தேய்க்கும் வழக்கம் இல்லை. மும்மூன்று வெத்தலையாகவே எடுத்து வளமாக சுண்ணாம்பை தடவி இறுக்கமாக மடித்து வாயில் இட்டு மொறுக் மொறுக்கென்று மெல்லும் பொழுது காதுகளின் பக்கத்தில் மேல்தாடையில் உள்ள எலும்பு புடைப்பு மேலும் கீழும் வந்து போவது போல தெரியும். இருந்த இடத்தில் இருந்து கொண்டே எச்சிலை பீச்சி துப்பினால் வெகு தூரம் தாண்டி மத்தியில் ஒரு சொட்டு கூட சிதறாமல் போய் விழும். இப்படியாக அவர் ஒரு நேரத்துக்கு ஐந்து பாக்கும் அரைக்கட்டு வெத்தலையையும் தகர்த்து விடுவார். வெத்தலை போடுகிறவர்கள் ஏன் அதை துப்புகிறார்கள் தெரியுமா? திரும்பவும் வெத்தலை போடுறதுக்குதான் என்றும் அவர் சொல்லுவார். இடது புறங்கை விரல்களின் மீது வெத்தலை சக்கையை துப்பி வீசிவிட்டு மூன்றாவது வட்டத்துக்கு போட தயாரானார். பத்து தரம் வெத்திலை போட்டால் ஒரு தரம்தான் சேர்மானம் சுகமாய் அமைகிறது. அந்த ஒரு தரத்துக்கு ஏங்கித்தான் இத்தனை தடவைக்கு அவஸ்தைப்பட வேண்டியிருக்கிறது. வெத்திலை பிடித்து வருகிறது என்றால் போட்டுக்கொண்டே வரும் பொழுது அது தெரிந்துவிடும். அந்த மனமே ஒரு தனி. கோவிந்தப்ப நாயக்கர் பாக்குப்பெட்டிக்குள் கையை விட்டார். கண்களை மூடிக்கொண்டு பாக்குகளை அள்ளினார். சரியாக ஐந்து பாக்குகள் வரவேண்டும் என்று நினைத்தார். அவரை மீறி அவருடைய கைக்கு உள்ளிருக்கும் பாக்குகளை விரல்கள் உணர்வினால் எண்ணி பார்த்தன. சை, அது தப்பு. பட்டென்று எடுக்கணும், பிறகு அதை எண்ணி பார்க்கணும். இப்படி எடுத்தா அது கூட்டா? கையில் வந்த பாக்குகளை அவர் முன்னே ஒரு உருவம் வந்து நிற்பது போல பிரம்மை உண்டானது. பாக்குகளை எடுத்துக்கொண்டு கண்ணை திறப்போமா அல்லது என்று நினைத்த போது அவரை அறியாமலேயே கண்ணை திறந்து விட்டார். கையில் ரத்தம் தோய்ந்த வங்கியுடன் வந்து நின்று கொண்டிருந்த தனது தம்பியை பார்த்த கோவிந்தப்ப நாயக்கர் பதறிப்போனார். கிருஷ்ணப்ப நாயக்கர் விறுவிறு என்று நடந்த சங்கதிகளையெல்லாம் சொல்லி முடித்தார். ஊர் குடும்பனை கோவிந்தப்ப நாயக்கர் உடனே அந்த இடத்துக்கு கையில் கவனுடன் ஓடச் சொன்னார். கவனை அவன் எப்போதும் அரைவேட்டியின் மேல் இடுப்பில் சுற்றி கொண்டுதான் இருப்பான். ஊர்க்குடும்பா, அவன் கூட்ட திருடங்களை சேர்ந்தவனா தனி ஆள்தானான்னு தெரியல. முதல்ல அவன் அங்கிருந்து தப்பிச்சிடப்படாது. அடுத்தாப்புல அந்த ஆசாரியார் அவனை எக்குத்தப்பா ஆத்திரப்பட்டு எதையாவது செஞ்சிடப்படாது. பார்த்துக்கோ, நாங்கள் இப்போ உனக்கு பின்னாலேயே இந்தா வந்துருவோம்.
குடும்பன் இடுப்பில் சுற்றியிருந்த கவனை அவிழ்த்து கையில் பிடித்தான். கையில் கவன் வந்தவுடன் அவனை ஆள் அடையாளம் தெரியாது. முகத்தில் உடனே வீரலட்சுமி துதி கொண்டு விடுவாள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் பவ்யமாக கையை கட்டிக்கொண்டு நின்றிருந்த அந்த மனிதனா இவன் என்று தோன்றும். துப்பாக்கி அமலுக்கு வராத அந்த காலத்தில் அவன் கவனில் செய்து காட்டிய சாகசங்கள் அனர்த்தம். அதில் சிகரம். இருட்டில் ஒளிவரும் இடத்தை நோக்கி துல்லியமாக கவன் எறிந்து குறியை வீழ்த்தி விடுவான் என்பதே. ஓடுகிற முயல் அவன் எறிக்கு தப்பியதே கிடையாது. மலைப்பன்றியை வேட்டையாடும் பொழுது இன்ன இடத்தில் இப்போ விழப்போகிறது என்று உடம்புறுப்பின் பெயரை சொல்லிக்கொண்டே எறிந்து வீழ்த்துவான். போய் பார்த்தால் அவன் சொன்ன இடத்தில் அது தப்பாமல் விழுந்திருக்கும். வானத்தில் பறந்து கொண்டிருக்கும் பறவைகளை கவன்கல்லால் அடித்து வீழ்த்தி காண்பிப்பான். கண்ணால் நேரில் பார்த்தால் அல்லாது அவன் விஷயத்தில் நம்ப முடியாது. தெள்ளு தண்டி கல்லில் இருந்து தேங்காய் தண்டி கல் வரை கவனில் வைத்து வீசுவான். கல் இறைத்து சத்தம் கொடுத்து கொண்டே செல்ல வேண்டும் ஆனாலும் செய்வான். சத்தமே கேட்காமல் எதிரிக்கு கல் எந்த திசையிலிருந்து வருகிறது என்று தெரியாமல் எறிய வேண்டுமானாலும் செய்வான். குடும்பன் வேகமாக போவதைக் கண்டு அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் அவனை பற்றிய கௌரவமான புன்னகையை பரிமாறிக்கொண்டார்கள். கோவிந்தப்ப நாயக்கர் தன்னுடைய தம்பியிடம் ஊர் சாட்ட சொல்லுவதற்கு முன் கிராம முக்கியஸ்தர்களிடம் கலந்து கொள்ளச் சொன்னார். அது செய்து முடித்த பிற்பாடு சில இளவட்டங்களுடன் போய் அந்த கொள்ளைக்காரனை ஊர் பொதுவுக்கு கொண்டு வருவோம் என்று சொன்னார். தம்பி அங்கிருந்து போனவுடன் கோவிந்தப்ப நாயக்கர் யோசித்து கொண்டே பாக்குப்பட்டிக்குள் கைவிட்டு ஐந்து பாக்குகளை எடுத்தார். களி முத்தி போச்சு என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டார். கிராமமும் சுற்றுப்பக்கமும் அமைதி இழந்துவிட்டது. எங்கும் பரபரப்பு. எந்த சமயத்தில் என்ன நடக்கும் என்று யாராலும் சொல்ல முடியா நிலை. ஒரு நாள் இப்படித்தான் கோவிந்தப்ப நாயக்கர் வெற்றிலை புகையிலை குதப்பிக்கொண்டு ஆளிலை தைத்து கொண்டு இருந்தார். அப்பொழுதெல்லாம் கரிசல் காட்டில் வாழை இலை பிரபல்யம் அடையாத காலம். கோபல்ல கிராமத்தின் மக்கள் விரதம் விடும் நாட்களில் மட்டும் ஆலை இலைகளை சேர்த்து வைத்து அதை சோளத்தட்டு ஈக்கிகளால் தைத்து அந்த இலையில்தான் சாப்பிடுவது வழக்கம். மற்ற நாட்களில் எல்லாம் அவர்கள் கும்பா, வட்டில், தாளம், மரவை முதலியவைகளில்தான் உண்பார்கள். கோட்டையார் கோவிந்தப்ப நாயருக்கு இந்த இலை தைப்பது ஒரு இனிய பொழுதுபோக்கு. தனது இடதுகை பெருவிரல் நகத்தை அவர் அவ்வளவு நீளமாகவும் கூர்மையாகவும் வைத்திருப்பது இந்த சோளத்தட்டு ஈக்கிகளை நூல் கணத்தில் மிகவும் நுண்ணிதமாக கிழிப்பதற்காகத்தான். ஊர்க்குடும்பனிடம் சொல்லி அகலமான தளதளப்பான ஆல இலைகளை பறித்து கொண்டு வரச் சொல்லுவார். இலைகளை எத்தனையோ மாதிரியாக விதவிதமாக தைப்பார். பல்வேறு உருவங்களை கொண்டு வருவார். அதில் கண்ணை திறக்காமல் ஒரு இலையை தைத்து முடித்து அது எப்படி அமைந்திருக்கிறது என்று பார்ப்பார். திடீர் என்று மனோராஜ்யத்தில் இறங்கி தனது இரண்டு கண்களும் குருடாகிவிட்டதாகவும் தன்னுடைய சகோதரர்கள் தன்னை கைவிட்டு விட்டதாகவும் தான் ஏழையாகி அனாதையாகிவிட்டதாகவும் இந்த இலைகளை தைத்து விற்றுத்தான் பிழைக்க வேண்டியிருப்பதாகவும் நினைத்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு கண்ணீர் விட்டுக்கொண்டே தைப்பார்.
அப்புறம் ஒரு யோசனை வரும். மனோராஜ்யத்தில் ஒரு திருத்தம் செய்வார். தான் அனாதையாகவில்லை என்றும், இல்லை இல்லை அனாதையாகிறதுதான் சரி. ஊர் குடும்பனை இந்த சமயத்தில் பக்கத்திலேயே வைத்துக் கொள்வதா வேண்டாமா? சிரிப்பு வந்துவிட்டது அவருக்கு. அவன் இல்லை என்றால் ஆலமரத்தின் மேல் ஏறி இலைகளை யார் பறித்து போடுவார்கள்? கண்ணீரை துடைத்து கொண்டு சுற்றும் முற்றும் பார்த்தார். நல்ல வேளை யாரும் கவனிக்கவில்லை. இப்பொழுது அவர் இலையை தைத்து கொண்டே வேறொரு மனோராஜ்யத்தை தொடங்குவது என்று தீர்மானித்த சமயத்தில் ஊர்க்குடும்பன் வந்தான். அவன் ஒரு தகவலை கொண்டு வந்திருந்தான். அதாவது அன்று ராத்திரி தீவட்டி கொள்ளைக்காரர்கள் கிராமத்தை கொள்ளையடிக்கிற வருகிறார்கள் என்று. இந்த மாதிரி தகவல் இது எத்தனாவது தபா என்று சொல்லி சிரித்தார் நாயக்கர். ரொம்ப தபா இப்படி சொல்லி சொல்லியே நம்ம தயாரில்லாத சமயமா பார்த்து வந்துட்டா என்று கேட்டான் ஊர்க்குடும்பன். ஆமா ஆமா, அது நியாயம்தான். நம்ம முழிப்பா இருந்ததை பற்றி குத்தமில்லை. அவர் கண்களை மூடிக்கொண்டார். கண்களை மூடிக்கொண்டுதான் யோசனை செய்வார். பிறகு அவர் சொன்னார், ஊருக்கு ஒரு பாதை இல்லை, திட்டாந்தரமா இன்ன பாதை வழிதான் வருவாங்கன்னு தெரிஞ்சா நீ ஒருத்தம் போதும்டா ஊர் இனத்துக்கு என்றார். கோட்டையாரிடமிருந்து இப்படி மனம் திறந்து வரும் புகழ்ச்சியை கேட்கும் போதெல்லாம் வெட்கத்தினால் குங்கி போவான் அவன். இவர்கள் இப்படி பேசிக் கொண்டிருந்த பொழுது அக்கையா வந்தார். அவர் கோட்டையாருக்கு சம்பந்தக்கார முறை. ஆள் கொஞ்சம் குட்டை, நாற்பது வயதை எட்டிய உடல், ஆனால் வயசு தோணாது. பிரம்மச்சாரி. மீன்களின் கண்களைப் போல் வட்டமான கண்கள். கொஞ்சம் மேலே ஏற்றி உச்சி கொண்டை போட்டிருப்பார். நீளமான மேல்வேட்டியை வேலை செய்கிற நேரம் தவிர மற்ற நேரங்களில் ஏத்தாப்பு போட்டு கொண்டிருப்பார். அவரை பார்த்ததும் பெண்களுக்கு சிரிப்பு பொத்து கொண்டு வரும். குதிங்கால் தரையில் பாவாமல் முன்னங்கால்களையே தேய்த்து கொண்டு எக்கி எக்கி நடப்பார். முகத்தை ஒன்றுமே தெரியாத அப்பாவி மாதிரி வைத்துக் கொண்டிருப்பார். கோவிந்தப்ப நாயக்கர் தனக்கு இளையவரே ஆனாலும் மரியாதைக்காக அவரை மாமா என்றே அழைப்பார். இவர் கோட்டையார் வீட்டில்தான் வேலை செய்து கொண்டிருந்தார். அத்தியாயம் நான்கு நிறைவுற்றது. கோபல்ல கிராமம், கி. ராஜநாராயணன். குரல் yavimayila.